கீரைகள் இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுகின்றன, எலும்புகளை வலுவாக்குகின்றன மற்றும் கண் பார்வையை மேம்படுத்துகின்றன. மேலும் கீரைகள் செரிமான பிரச்சனைகளை சரிசெய்யவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுகின்றன. அரைக்கீரை ஆண்மையை பெருக்கும். புளியங்கீரை சோகையை விலக்கும், கண்ணோய் சரியாக்கும். பின்னாருக்குகீரை வெட்டையை நீர்கடுப்பை நீக்கும். பரட்டைக்கீரை பித்தம், கபம் போன்ற நோய்களை விலக்கும். அகத்திக்கீரை இரத்தத்தை சுத்தமாக்கி பித்தத்தை தெளிய வைக்கும். காசினிக்கீரை சிறுநீரகத்தை நன்கு செயல்பட வைக்கும், உடல் வெப்பத்தை தணிக்கும். சிறுபசலைக்கீரை சரும நோய்களை தீர்க்கும், பால்வினை நோயை குணமாக்கும். பொன்னாங்கண்ணி கீரை உடல் அழகையும் கண் ஒளியையும் அதிகரிக்கும். சுக்கா கீரை இரத்த அழுத்தத்தை சீர்செய்யும், சிரங்கு மூலத்தை போக்கும். வெள்ளை கரிசலைக்கீரை இரத்த சோகையை நீக்கும். முருங்கைக்கீரை நீரிழிவை நீக்கும், கண்கள் உடல் பலம் பெறும். தவசிக்கீரை இருமலை போக்கும். சாணக்கீரை காயம் ஆற்றும். வெள்ளைக்கீரை தாய்ப்பாலை பெருக்கும். விழுதிக்கீரை பசியை தூண்டும். கொடிகாசின் கீரை பித்தம் தணிக்கும். வல்லாரை கீரை மூளைக்கு பலம் தரும். முடக்கத்தான் கீரை கை கால் முடக்கம் நீக்கும், வாயு விலகும். புண்ணக்கீரை சிரங்கும் சீதளமும் விலக்கும். புதினா கீரை இரத்தத்தை சுத்தம் செய்யும், அஜீரணத்தை போக்கும். நஞ்சு முண்டான் கீரை விஷம் முறிக்கும். தும்பை கீரை அசதி சோம்பல் நீக்கும். முருங்கை கீரை சளி இருமலை துளைத்தெறியும். முள்ளங்கி கீரை நீரடைப்பு நீக்கும். பருப்பு கீரை பித்தம் விலக்கும், உடல் சூட்டை தணிக்கும். புளிச்சகீரை கல்லீரலை பலமாக்கும், மாலைக்கண் நோயை விலக்கும், ஆண்மை பலம் தரும். மணலிக்கீரை வாதத்தை விலக்கும், கபத்தை கரைக்கும். மணத்தக்காளி கீரை வாய் மற்றும் வயிற்றுப்புண் குணமாக்கும். முளைக்கீரை பசியை ஏற்படுத்தும், நரம்பு பலமடையும். சக்கரவர்த்தி கீரை தாது விருத்தியாகும். வெந்தயக்கீரை மலச்சிக்கலை நீக்கும், மண்ணீரல் கல்லீரலை பலமாக்கும். வாத காச நோய்களை விலக்கும். தூதுவளை ஆண்மை தரும், சரும நோயை விலக்கும். துயிலிக்கீரை வெள்ளை வெட்டை விலக்கும். துத்திக்கீரை வாய் வயிற்றுப்புண் அகற்றும், வெள்ளை மூலம் விலக்கும். காரக்கொட்டிக்கீரை மூல நோயை போக்கும், சீதபேதியை நிறுத்தும். மூக்கு தட்டைக்கீரை சளியை அகற்றும்.